இர்பான் பதான் அவர் வந்து துபாய் போனார். துபாய் போன இடத்துல தன்னுடைய மனைவியுடைய வயிற்றுல இருக்கிற கரு வந்து என்ன ஆனா பெண்ணா அப்படின்னு சொல்லி அதை வந்து ஸ்கேன் பண்ணி அதோடைய தகவலை வந்து சமூக வலைதளங்களை விட்டார். யூடியூப் சேனலில் விட்டதுனால அது வந்து பயங்கர பிரச்சனையாச்சு. இந்தியாவில் வந்து தடை செய்யப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து செஞ்சிட்டாரு அப்படின்னு. அதனால என்ன பண்ணாருன்னா, தமிழகத்தில் இருக்கிற சுகாதாரத்துறைக்கு வந்து மன்னிப்பு கேட்டாரு. அதனால இந்த பிரச்சனை முடிஞ்சு அப்படின்ட்டு எல்லோரும் வந்து இழுத்து மூடின அந்த விஷயம் மறுபடியும் கிளம்பி இருக்குங்க. மறுபடியும் அந்த விஷயத்துல இர்பான் பதானுக்கு ஒரு சிக்கல் இருக்கு. என்ன சிக்கல் அப்படின்னா, தமிழக அரசு மத்திய அரசிட்ட அதுக்கான நெறிமுறைகள் என்ன, இதுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. என்னடா இது, இது அப்ப தமிழக அரசோட முடியலையா அப்படின்னு பார்த்தா தமிழக அரசோட இந்த பிரச்சனை முடியல. ஏன்னா இந்த சட்டத்தை கொண்டு வந்தது அப்படின்னு பார்த்தா மத்திய அரசு. இப்ப மத்திய அரசு இருந்தா இதுக்கான முடிவு சொல்லணும், நம்ம மாநில அரசு பண்ண முடியாது. ஏன்னா நாளைக்கே வந்து கோர்ட்டில் வழக்கு ஒருத்தர் தொடர்ந்துட்டான்னு வச்சுங்க, இந்த பிரச்சனை வந்து பெரிய லெவலில் வரும். அதனால என்ன பண்ணுறாங்க, இதுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன அப்படின்னு சொல்லி தமிழக சுகாதாரத்துறை வந்து மத்திய அரசிட்ட கேட்டிருக்கு. இதனால இன்னைக்கு வரைக்கும் வந்து இர்பான் பதானுடைய எந்த பிரச்சனை முடிவே பெறலை அப்படின்னு சொல்லலாம். அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் வந்து நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனே ஆன் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோக்கெல்லாம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்படியே நம்ம video வந்து லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணிடுங்க. பக்கத்தில் கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, அதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு இர்பான் பதானுக்கு மறுபடியும் என்னென்ன சிக்கல்கள் வரப்போகுது அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துருவோம். இர்பான் பதான் அவர் வந்து துபாய் போறாரு. துபாய்க்கு போன உடனே தன்னுடைய மனைவிக்கு வந்து என்ன குழந்தை இருக்கு, அதாவது ஆனா பெண்ணா அப்படின்னு பார்க்கணுன்றக்க போறாரு, ஸ்கேன் பண்றாரு. ஸ்கேன் பண்ணிட்டு தகவல் தெரியுது. தகவல் தெரிஞ்ச விஷயத்தை வந்து இங்கே யூடியூப் சேனலில் ஃபுல்லாக வந்து பப்ளிசிட்டி பண்ணிட்டாரு. அது பெரிய விவாதமாகுது. அந்த விவாதம் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்திய உடைய சட்டத்துப்படி வந்து கருவில் இருக்கும் குழந்தை என்ன ஏதுன்னு சொல்லி அறிவிக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து இந்திய சட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லோருக்கும் தெரியும். அதே மாதிரி இவர் தன்னுடைய குற்றத்தை வந்து ஏற்றுக்கிட்டு மன்னிப்பு கேட்டார். வாட்ஸ்அப்பு அப்புறம் செல்ஃபோன் மூலம் வந்து மன்னிப்பு கேட்டான்னு சொல்லி சுகாதாரத்துறை சொல்லுச்சு. அதனால் வந்து நாங்கள் மன்னிச்சிட்டோம் அப்படிங்கிற விஷயத்தையும் வச்சாங்க. வச்சதுனால இந்த பிரச்சனை முடிஞ்சாப்பா அப்படின்னு இருக்கும்போது கிடையவே கிடையாதுங்க, பிரச்சனை முடியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் அதுக்கு ஒரு தொடக்கத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, இவர் ஒரு விளக்கம் கேட்டிருந்தாங்க பார்த்தீங்களா, சுகாதாரத்துறை வந்து விளக்க கடிதம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு விளக்கமும் கொடுத்துட்டாரு. இர்பான் பதான் என்ன விளக்கம் கொடுத்தாரு அப்படிங்கிற விஷயத்த வந்து அவங்க சொல்ல மாட்டாங்க. இருந்தாலும் அதில் என்ன விளக்கம் இருக்கா அப்படின்னா, நான் வந்து இங்கே இருக்கல, இந்தியாவில் தான் வந்து ஸ்கேன் பண்ணுற விஷயம் வந்து தப்பு. கருவில் இருக்கும் குழந்தை என்ன ஆனா பெண்ணா அப்படிங்கிற பார்க்கிறது இந்தியாவில் தான் தப் தவறு. ஆனால் நான் பார்த்தது துபாய், துபாயில் அந்த சட்டம் வந்து கிடையாது. கருவில் இருக்கும் குழந்தை என்னன்னு சொல்லி தடை சட்டம் கிடையாது. அங்கே வந்து பார்க்கலாம், நான் அங்கே தான் பார்த்தேன் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கலாம். அந்த விளக்கத்தை வந்து ஏற்றுக்கிட்டாங்க சுகாதாரத்துறை வந்து சரி உங்கள் விளக்கம் வந்து எங்களுக்கு வந்து ஏற்றுக்கிற மாதிரி இருக்குது, அதே மாதிரி நீங்கள் வந்து ஏற்கனவே மன்னிப்பு கேட்டீங்க, அதே மாதிரி யூடியூப்பில் வந்து எல்லா இடத்துலையும் வந்து அதுக்கான ஒரு விழிப்புணர்வு நான் பண்ண போகிறேன் அப்படின்னு வேறு சொல்லிட்டீங்க அப்படின்ட்டு இவங்க சுகாதாரத்துறை சொல்கிறாங்க. சுகாதாரத்தை சொன்னாலும் இன்னைக்கு அடுத்த கட்டம் வந்து மத்திய அரசு இருக்குது பார்த்தீங்களா, மத்திய அரசு தான் வந்து இந்த கருவில் இருக்கும் குழந்தைகளை வந்து தெளிவுபடுத்தக்கூடாதுன்னு சட்டம் போட்டது. அதனால் என்ன பண்ணாங்கன்னா இதுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன, இதை இந்த பிரச்சனையை முடிக்கிறதுக்கு முற்றிலுமாக முடிக்கிறதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட விளக்கம் கேட்டிருக்காங்க. ஏன் விளக்கம் கேட்டாங்கன்னா, இப்போ வந்து இவங்க மன்னிச்சிட்டாங்க, நம்ம மத்திய மாநில அரசு வந்து எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல, இர்பான் பதானை வந்து மன்னிச்சு விட்டுட்டாங்கன்னு வச்சுங்க. நாளைக்கு ஒருத்தர் வந்து திடீர்னு ஒரு கோர்ட்லேயே வந்து வழக்கு தொடுறாரு, இப்படி அவர் சொன்னார், அதை வந்து மன்னிப்பு கொடுத்தாங்க, இது ஏற்றுக்கலாமா அப்படின்னு கேட்டால் இது ஒரு வழக்காக எடுத்துக்கிடுவாங்க. அதே சமயத்தில் வந்து மத்திய அரசுகிட்ட வந்து வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன அப்படின்னு கேட்டால் அவங்க வந்து ஒரு அவங்களுடைய சட்டத்தில் வந்து ஒரு இடம் இருக்கலாம், அப்படி தவறு பண்ணிட்டா மன்னிப்பு கேட்டால் அதை மன்னிக்கலாம்ன்ற மாதிரி ஒரு வழிமுறைகள் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. வழிமுறைகள் இருந்தாதான் இங்கே வந்து இர்பான் பதான் வந்து மன்னிப்பை ஏற்றுக்கொள்ளப்படும். அதே வந்து வழிமுறைகள் எதுவும் இல்லை, இப்படி ஒருத்தர் தவறு செஞ்சிட்டாரு, தவறு தவறு செஞ்சவருக்கு வந்து தண்டனை தான், இவருக்கு ஒரு மன்னிப்பெல்லாம் கிடையாது அப்படிங்கிற ஒரு நெறிமுறைகள் இருந்தா தமிழக அரசு சுகாதாரத்துறை என்ன செய்ய போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கேள்விக்குறியா இருக்குங்க. அவங்க மத்திய அரசுல இருக்கிற வழிகாட்டு நெறிமுறைகள்ல இதுக்கான தீர்வு இருக்கா அப்படின்னா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான். ஏன்னா அவங்க வந்து கருவில் இருக்கிற குழந்தை வந்து ஆனா பெண்ணாண்டு வந்து தெரிவிப்பது சட்டப்படி குற்றம்னு இருக்கு. அப்புறம் குற்றம் புரிந்தவர்களுக்கு வந்து எப்படி வந்து மன்னிப்பு கேட்டா வந்து அவங்க மன்னிக்க முடியும்? அந்த சட்டத்தில் இருக்கிற வாய்ப்புகளும் கம்மி தான். இதனால என்னன்னா இர்பான் பதானுக்கு வந்து சிக்கல்கள் மேலுக்கு மேலும் கூடிக்கிட்டே இருக்கு. இதுல மத்திய அரசு கிட்ட இருந்து ஒரு முன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க சுகாதாரத்துறை. வெளிநாடுகளில் இருக்கு பார்த்தீங்களா, வெளிநாடுகளில் இருக்கிற மற்ற நாடுகள்கிட்ட வந்து இந்தியாவிலிருந்து வரும் நபர்களுக்கு, அதாவது கன்சீவாக இருந்து போகிறாங்க பார்த்தீங்களா, அப்படி கன்சீவாக இருந்து போகிறவங்களுக்கு ஸ்கேன் பண்ணி அந்த குழந்தை ஆனா பெண்ணான்னு சொல்லி தெரிவிக்க கூடாது அப்படின்னு சொல்லி அறிவிக்கணும் அப்படின்ட்டு சுகாதாரத்துறை சொல்லியிருக்கு. இது எந்த அளவுல நடைமுறையில வரும் அப்படிங்கிறது சந்தேகம் தாங்க.
ஏன்னா ஒரு முன் உதாரணமாக வந்து இர்பான் பதான் செஞ்சிட்டாரு. இது வரைக்கும் வந்து பல விஷயங்கள்ல பல பேர் போயிருக்கலாம், பல பேர் போயிருக்கலாம், ஸ்கேன் பண்ணியிருக்கலாம், பார்த்துருக்கலாம், ப பணக்காரங்க. அதை வந்து இவர் வந்து பகிரங்கமாக அறிவிச்சதுனால இன்னைக்கு எல்லோரும் தெரிஞ்சிச்சு இந்தியா ஃபுல்லாக, ஓ இப்படி ஒரு விஷயம் இருக்கா, சரி கருவில் இருக்க குழந்தை என்ன குழந்தைன்னு சொல்லி இந்தியாவில் தானே பார்க்கக்கூடாது, நான் போய் அங்கே பார்த்துட்டு வந்துடுறேன். இதே பார்த்துட்டு வந்த பின்னாடி அந்த தகவலை வெளியே சொல்லாமல் இருந்திருந்தா பிரச்சனையே கிடையாதுங்க. இவர் இந்த யூடியூப்பில் போட்டது தான் இன்னைக்கு பிரச்சனை. இதே மாதிரி மற்ற பணக்காரங்க காசுக்காரங்கெல்லாம் போவாங்க, போனால் வந்து அங்கே இருக்கிற அந்த மற்ற நாடுகள் வந்து தெரிவிக்க கூடாது அப்படின்னு சொல்லி மத்திய அரசை வலியுறுத்த சொல்கிறாங்க. இது எந்த அளவு சாத்தியமாகும்? மற்ற நாடுகளில் சட்டமாக இருக்குது, அது சட்டமாக இருக்கிறதுனால வந்து அவங்க வந்து எங்கள் நாட்டு முறைப்படி வந்து நாங்கள் ஸ்கேன் பண்ண வந்தால் ஸ்கேன் பண்ணி நாங்கள் தகவல் தெரிவிப்போம், நீங்கள் வந்து உங்கள் நாட்டிலேருந்து ஆளுகளை வர வைக்காதீங்க அப்படின்ற மாதிரி இவங்க மற்ற நாடுகள் சொன்னால் என்ன சூழ்நிலை ஆகும்? சரி, இதே போக்குல வச்சுக்கிடுவோம். மற்ற நாடுகள் பல நாடுகளை வந்து மற்ற போதைப் பொருட்கள், அதாவது கஞ்சா மற்ற விஷயங்கள்லாம் வந்து பயன்படுத்தலாம்னு சில நாடுகளில் இருக்கு. அந்த சில நாடுகளில் இருக்குல்ல, அதனால எங்க நாட்டுக்காரங்க டூரிஸ்டா வந்து உங்க நாட்டுக்கு வராங்க. உங்க நாட்டுக்கு வரும்போது அவங்களுக்கு அந்த பழக்கம் இருக்கிறதுனால அங்க வந்து உங்க நாட்டில், அதாவது இந்தியாவில் வந்து நீங்க அந்த பழக்கத்தை பயன்படுத்துறதுக்கு நீங்க உதவி பண்ணணும் அப்படின்ட்டு மற்ற நாடுகள் கோரிக்கை விடுத்தா என்ன ஆகும்? இந்த மாதிரி தான் இப்போ சிக்கலாக இருக்கு. இப்போ இர்பான் பதான் கொண்டு வந்தது அவருக்கு மேலும் மேலும் சிக்கலை உருவாக்குறது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஒரு தவறான முன்னுதாரணமாக போயிருக்காரு. இன்னைக்கு பல குற்றச்சாட்டுகள் வருது. ஏன்னா தம தமிழக அரசு வந்து தமிழக சுகாதாரத்துறை வந்து அவருடைய மன்னிப்பு ஏற்றுக்கிட்டு அவருக்கு மேலே வழக்கு தொடரல அப்படின்னு சொல்றாங்க. இதே வந்து அரசியல் ரீதியில் போய்க்கிருக்கு. திமுக அரசு உதயநிதிக்கு வந்து ஒரு நெருக்கமானவர், நெருக்கமானவன்றதுனால வந்து இவர் மீது வழக்குகள் போடாம தப்பிச்சிட்டாரு, அதனால வந்து இருக்கிறவனுக்கு ஒரு நியாயம் இல்லாதவனுக்கு ஒரு நியாயமா அப்படின்ட்டு நெட்டிசன் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவர் இருக்கிறவர் அரசியல் பின்புலத்தோட இருக்கிறதுனால இவரை மன்னிச்சு விட்டுட்டாங்க. இதே ஒரு சாதாரண மனிதன் சாதாரணமாக இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து இந்த மாதிரி போட்டிருந்தா நீங்கள் விட்டுருப்பீங்களா, இன்னும் தூக்கி போட்டு உள்ளே போட்டு ஜெயிலுக்குள்ள கம்பி என்ன விட்டுருக்க மாட்டீங்களா அப்படின்ட்டு பல பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. கேட்கறது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு மத்திய அரசுடைய வழிகாட்டு நெறிமுறையில் என்ன சொல்லியிருக்கு, இவர் மன்னிப்பு கேட்கறதுனால அந்த மன்னிப்புக்கு வந்து மன்னிப்பு கொடுக்கலாமா, இல்லை மன்னிப்பே கிடையாது, இதுக்கு தண்டனை தான் அப்படின்ட்டு சொல்ல போகிறாங்களா அப்படின்ட்டு ஒரு ஐயப்பாட்டிலே இருக்குது. அதனால இன்னும் வரைக்கும் இர்பான் பதானுடைய இந்த பிரச்சனை வந்து முடிவு இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற மேட்டர் மட்டும் தெரியும். இதனால இர்பான் பதானுடைய இந்த யூடியூப்ல போட்ட இந்த விஷயம் வந்து இன்னும் முடிவு பெறலை. அவர் தம தமிழக அரசு மன்னிப்பு கேட்டுக்கலாம், மன்னிப்பு கொடுத்தாலும் தமிழக அரசு மத்திய அரசு என்ன செய்ய போகுது இர்பான் பதான் மேட்ர அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னும் முடியாமே இருக்குங்க.